வட இந்தியா பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஊடகங்கள் அதை மறைக்குது. இவனுங்களா ஒரு டிவி வச்சுக்கிடுவாங்களா, இவனுங்களா ஒரு கருத்து கணிப்பு வெளியிடுவாங்களா, அதை எல்லாரும் நம்பணுமா? இவிஎம் மெஷின் இருந்தா மோடி ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பாரு. வணக்கம் தோழர்களே. இந்தியால வட இந்தியா பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, போராட்ட களமாக மாறி இருக்கிறது. ஒரு பக்கம் டெல்லியில இவிஎம் மெஷினுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் மக்கள். அதோட பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் லடாக்ல ஆயிரக்கணக்கான மக்கள் கடும் குளிர்ல தெருவுல வந்து நின்னு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு மாநில அந்தஸ்து வேண்டும் என்று கோரிக்கை வைத்து போராடிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இவிஎம் மெஷினை அடிச்சு நொறுக்கி அங்க இருக்கிறதெல்லாம் இது பண்றாங்க. இன்னொரு பக்கம் எந்த பிஜேபி கையில மாட்டினாலும் துவைச்சு காய போட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வேலை எங்கேயா, இருபது வருஷம் ஆச்சு நாங்க ட்ரைனிங் முடிச்சு, ரயில்வேல ட்ரைனிங் முடிச்சு இருபது வருஷம் ஆச்சு, வேலை எங்கேயான்னு கேட்டு இன்னொரு பக்கம் ஆர்ப்பாட்டம். இன்னொரு பக்கம் மணிப்பூர்ல தொடர்ந்து வன்முறை நடந்துகிட்டு இருக்கு. பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வட இந்தியா பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஆர்எஸ்எஸ் பிஜேபி மோடி குரூப்புக்கு மிகப்பெரிய பின்னடைவை உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஊடகங்கள் அதை மறைக்குது, ஊடகங்கள் திட்டமிட்டு அதை மறைக்குது. ஆனா தென்னிந்திய ஊடகங்கள் ஓரளவுக்கு வாய் திறக்குது, ஓரளவுக்கு வாய் திறக்குது. ஆனா வட இந்தியாவுல பற்றி எரிகின்ற இந்த போராட்டத்தை சமூக வலைதளங்கள் வீதிக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. இன்னைக்கு கிட்டத்தட்ட லட்சம் பேர் இருப்பாங்க. இவ்வளோ பெரிய போராட்டம், பேரணி, கடுங்குளிர்ல கடையடைப்பு, பயங்கரமா கொந்தளிக்க வச்சுட்டாங்க காவிகளை. அப்படியே இந்த பக்கம் வாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல நாங்க தான் ஆட்சி வைப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சரே ஆட்டுக்குட்டி தான் அப்படின்னு அவுத்து விடுறது மட்டும் இல்லைங்க, அதுக்கு ஒரு கருத்து கணிப்பு. யாரு? நம்ம ரங்கராசு பாண்டே நடத்துற சாணக்கியா டிவி ஒரு கருத்து கணிப்பு நடத்துது. உங்களை மாதிரிதான் நானும் சிரிச்சுட்டேன். இவனுங்களா ஒரு டிவி வச்சுக்கிடுவாங்களா, இவனுங்களா ஒரு கருத்து கணிப்பு வெளியிடுவாங்களா, அதை எல்லாரும் நம்பணுமா? இங்க பாரு, மூளையே இல்லாத காவி சில்லறைய நம்பட்டோம், நாங்க ஏன் நம்பணும்? ஆனா தந்தி டிவியும் தொடர்ந்து போன மே மாசத்துல ஆரம்பிச்சு நேத்து நேரம் வரைக்கும் விடாம தொடர்ந்து கருத்து கணிப்பு தந்தி டிவி நடத்துனாங்க. எதுக்கு? யார் பிரதம மந்திரி, யார் வந்தா நாடு வளரும், யார் வந்தா வேலை வாய்ப்பு கிடைக்கும், யார் வந்தா கட்டமைப்பு பெருகும்னு அடிச்சு விட்டு கேள்வி. கடைசியில அறுபத்தொன்பது சதவீதம் ராகுல் காந்திக்கும் வெறும் இருபத்தாறு சதவீதம் மோடிக்கும் கொடுத்து அசிங்கப்படுத்தி இருக்கு tamilnadu. நமக்கே வேதனையா இருக்குங்க.
ஆட்டுக்குட்டி என்னம்மா கண்ணீர் வடிச்சிருப்பாங்க. நம்ம அக்கா வானதி சீனிவாசன் அறிவாளி மாதிரி நடிப்பாங்க பாருங்க. அடேங்கப்பா, எல்லாரையும் காலி பண்ணியிருக்கிறாங்க tamilnadu மக்கள். எனக்கு இதாங்க, உங்களுக்கு தெரியும், தேர்தல்னு வந்தாலே கருத்து கணிப்புகள்னு வரும். அதுவும் கோடி மீடியா அப்படின்னு இன்னைக்கு பேசுறோம். ஏன் எல்லா மீடியாவும் மோடிக்கு பின்னாடி மௌனமா இருக்கு, அல்லது மோடியினுடைய தப்புகளை மறைச்சிட்டு அப்படியே பிம்பத்தை பெருசா பொய்யா கட்டமைக்குது எல்லா வட இந்திய மீடியாக்களும். தென்னிந்தியாவில் அப்படி இருக்குமான்னு பார்த்தா இங்க ஓரளவுக்கு மீடியாக்களுக்கு அச்சம் இருக்கு, மக்கள்கிட்ட மாட்டிக்க கூடாதுன்ற அச்சம். ஏன்னா மக்கள் அரசியலா இருக்கிறனால இங்க கொஞ்சம் அடக்கி வாசிக்கலைன்னா உள்ள வந்து அடிப்பானுங்கன்னு தெரியுது. தினமலருக்கு வாங்கினதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்ல. அதன் அடிப்படையில் நீங்க இங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கருத்து கணிப்பை தந்தி டிவி நடத்துது. அதுல ஏராளமான கேள்வி கேட்டிருக்க, அத்தனையும் யார் பிரைம் மினிஸ்டரா வருவாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. பாண்டே சொல்றாரு, வானதி சொல்றாங்க, ஒரு பக்கம் குஷ்பாக்கா சொல்றாங்க, இந்த பக்கம் போனது வந்தது உட்கார்ந்தது அஞ்சு ரூபாய்க்கு பேசுறது எல்லாம் எல்லா சில்லற அரசியல்வாதிகளும் காவி கும்பலும் உட்காந்துக்கிட்டு அந்த அடி அடிச்சுச்சுங்க. அதுலயும் நம்ம பாண்டேயோடைய கருத்து கணிப்புலாம் வேற லெவலு, வேற லெவலுங்க. அது என்ன தெரியுமா சொல்றாங்க, ரெண்டாவது இடத்துலயே பிஜேபி தானா கருத்து கணிப்புல கடைசி இடத்துல இருக்காருயா மோடி. அது உங்க ஆளுங்க கருத்து கணிப்புல நமக்கு தெரியும் தந்தி டிவி எந்த அளவுக்கு பிஜேபிக்கு சொம்படிக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். அதுவும் ஒரு வருஷமா திரும்ப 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 ஒரு முறையாவது மோடிக்கு ஆதரவு வந்துடாதா, மோடிக்கு ஆதரவு வந்துடானா ஒண்ணு கூடுது அல்லது ஒரு பர்சன்டேஜ் குறையுது, ஒரு பர்சன்டேஜ் கூடுது, ஒரு பர்சன்டேஜ் குறையுதே ஒழிய அந்த முப்பதை தாண்டி மேல வரலங்க ஆதரவு. இதுதான் tamilnadu ல இந்த கும்பலுடைய நிலைமை. ஆனா என்னன்னா ரெண்டாவது இடத்துல நாங்க தான் இருக்கோம். நாங்க நினைச்சா அஞ்சு நிமிஷத்துல திமுக ஆட்சியை முடிச்சு விட்டுருவோம், நாங்க நினைச்சா கிளப்பி விட்டுருவோம், நாங்க நினைச்சா இந்த நிப்பாட்டு நீ இருக்கிற tamilnadu ல அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். வட இந்தியாவில் உன் ஆட்டெல்லாம் செல்லும், இங்க அடிச்சு ஆடுற கூட்டம் நாங்கெல்லாம், இங்கெல்லாம் செல்லாதுன்றத தந்தி டிவி கருத்து கணிப்பு வெளிப்படையா சொல்லிடுச்சு. tamilnadu க்குள்ள மலராது தாமரை அப்படின்னு தெளிவுபடுத்தி இருக்குங்க. வெறும் இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு யாரு மோடிக்கு, மோடி பிரைம் மினிஸ்டரா வரணும்னு வெறும் இருபத்தாறு பர்சன்டேஜ். ராகுல் வரட்டும் அப்படின்னு கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு, அறுபத்தி ஏழு, அறுபத்தாறு இப்படிதான் எல்லா கருத்து கணிப்புலையும் இவ்வளவுதான் வரும். அறுபத்தி ஒன்பது வரைக்கும் போயிருக்கு. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க தாங்க உங்களை பத்திய பிம்பத்தை அடிச்சு விடுறீங்க. அங்க ஐடி விங்க வச்சுக்கிட்டு நீங்க உருட்டுனீங்கன்னா tamilnadu ல எல்லாம் தலைகீழா மாத்திரலாம் நீங்க நம்புனீங்கன்னா அசிங்கப்பட்டு போவீங்க காவிகளா. இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. வட இந்தியாங்க, என்னங்க ஆச்சு அவங்களுக்கு? ஒரு பக்கம் பார்த்தா ஒன்றரை லட்சம் பேர் போய் டெல்லியில ஒரு பெரிய மாநாட்டை நடத்தி பட்டியலின மக்கள் போய் பௌத்த மார்க்கத்துல சேர்றாங்க போன வருஷம். இன்னொரு பக்கம் பார்த்தா ஹத்ராவில வால்மீகி இனத்தை சேர்ந்த எண்ணூறு பேர் பௌத்த மதத்துக்கு போறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா கிராமம் கிராமமா போய் அம்பேத்கர் இயக்கம் மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை செய்கிறார்கள். அதுல அம்பேத்கரை சொல்றாங்க, அதுல பெரியாரை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அதுல ஒரு கேஸ் கூட வந்துச்சு, பெரியார் வந்து எவ்வளவு சுயமரியாதை பேசுறாருன்னு ஐயோ ஆத்தான அந்த வீடியோவை பார்த்து கேஸ் எல்லாம் கொடுத்தானுங்க காவிங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர்கள் மொத்தமா வெளியே வந்திருக்காங்க. சேவ் கான்ஸ்டிடியூஷன், அரசியலமைப்பை பாதுகாப்போம்ன்ற பேர்ல வெளியே வந்து நிக்கிறாங்க. இவிஎம் மெஷின் இருந்தா மோடி ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பாரு, மக்கள் ஓட்டு போறதுக்கு பதிலா ஓட்டர் மிஷின்ல ஓட்ட திருடுற கும்பல் அப்படின்னு ஒட்டுமொத்த மக்களும் ரோட்ல வந்து நிக்கிறாங்க. அதுவும் பல ஆயிரம் மக்கள் ஜந்தர் மந்தரை திணறி போய் கிடக்குற அளவுக்கு கூட்டம் அங்க நிக்குது. இதுதான் நினைச்சுக்கிட்டு இருக்கோங்க நம்ம, இங்கதான் அடிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு. திடீர்னு பார்த்தா காஷ்மீர்ல லடாக்ல, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் லடாக் காஷ்மீர் ரெண்டையும் பிரிச்சு விட்டாங்க. ஒரு மாநிலத்தை பிரிச்சு ரெண்டு யூனியன் பகுதியாக்குனாங்க. அதுல லடாக் மக்கள் கடும் கோபத்துல எந்திரிச்சு வந்திருக்காங்க. இன்னைக்கு கடுமையான பனிப்பொழிவுங்க, வெளியவே வர முடியாது, அவ்வளவு குளிரு. பகல்ல நான் சொல்றேன், அந்த பகல் பொழுதுல அவ்வளவு குளிர்ல குழந்தை, குட்டி, பெண்கள், பெரியவங்க, மூத்தவங்க, சின்னவங்க எல்லாம் பாருங்க இந்த வீடியோவை. அத்தனை பேர் ரோட்டுக்கு வந்திருக்கிறாங்க. கடையை ஃபுல்லா அடைச்சாச்சு, கடை ஃபுல்லா க்ளோஸ்டு, பூரா வீதியில இருந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. அவ்வளோ இங்க தொடங்கி அங்க போயிட்டு இருக்கு. எப்படியும் ஒரு லட்சத்துக்கு மேலதான் இருப்பாங்க கூட்டம். ஒரு சின்ன ஊர்ல ஒரு லட்சத்துக்கு மேலதான் இருப்பாங்க. அவ்வளவு கூட்டம் நின்று அடிக்கிறாங்க, பயங்கரமா கோஷம் போட்டு போறாங்க. என்ன, எதற்காக இந்த போராட்டம்? முதல்ல எங்களை பிரிச்சு எங்களை தனி யூனியன் ஆக்குனையில, முதல்ல எங்களை மாநிலமாக்கு. யூனியன்ல ஆளுநருக்கு அதிகாரம் அதிகமா இருக்கும். ஆனா மாநிலத்துல யார் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ மக்களால் அவர்களுக்கு அதிகாரம் இருக்கும். யூனியன்ல மக்களுடைய மக்களுக்கான அதிகாரத்தை குறைச்சிட்டு இந்த கும்பல் அதிகாரத்தை கையில வச்சுக்கிறோம். அதை உடைக்கணும்னா முத மாநிலமாக்கணும். ஸோ எங்களை மாநிலமா அறிவி. அப்புறம் ஆர்டிகல் சிக்ஸ்ல சொன்னபடி எங்க மாநிலத்துக்கு பாதுகாப்பான சூழலை உருவாக்கு. ரெண்டாவது வேலை வாய்ப்புல முன்னுரிமை கொடு.
அதுலயும் பாதுகாப்பான வேலை வாய்ப்பை உருவாக்கு. அதுக்கப்புறம் என்ன, கார்கில் லே ரெண்டு தனித்தனி பகுதி, கார்கில் வேற லே வேற. இந்த லடாக் யூனியன்ல இந்த லே தனியாகவும் கார்கில் தனியாகவும் ரெண்டு பிரதிநிதித்துவம் எங்களுக்கு வேண்டும். அதாவது நாடாளுமன்றத்துக்கு மொத்தமா சேர்த்து ஒருத்தரை நிக்கணும் வைக்கணும்னு நீங்க சொல்றீங்க சட்டப்பிரகாரம், அது கூடாது. ரெண்டையும் தனியா இருக்கு, லே தனியா இருக்கு, கார்கில் தனியா இருக்கு. சோ அந்த ரெண்டுலையும் தனித்தனியான எம்பிஸ் எங்களுக்கு வேணும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறாங்க. லேச்சலோ என்கிற கோஷத்தோடு கடுமையான பணியில ரோட்ல வந்து நிக்கிறாங்க அந்த மக்கள். தங்களுடைய உரிமைக்காக, மண்ணினுடைய உரிமைக்காக, தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக, தங்களுடைய அடிப்படை அரசியல் உரிமைக்காக, மாநில சுயாட்சிக்காக வெளியே வந்து நிக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும் ஒரு விஷயம், ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பரபரப்பா பேசப்பட்டது என்ன தெரியுங்களா? லடாக்ல ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க, லடாக் பகுதியில ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க நம்ம இந்தியர்கள். அங்க ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு சைனா ராணுவம் வந்து அவங்களை விரட்டி அடிக்குது. எவ்வளவு பெரிய அநீதின்னு பாருங்க. சைனாக்காரன் நம்ம நாட்டுக்குள்ள வந்து நம்ம மக்கள் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிற இடத்துல அவங்களை அடிச்சு விரட்டுறான் சைனா ராணுவம். இங்கே மோடி அப்படியே நாங்களாம் ஐம்பத்தாறு இன்ச்சு, நாங்களாம் அப்படியே அப்படி அப்படின்னு உருட்டிட்டு அலைகிறாரு. அவன் உள்ள வந்து ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு உள்ள வந்து அவன் வீடு கட்டி பாலம் கட்டி கோயில் கட்டி கும்பாபிஷேகம் வச்சுட்டு இருக்கான். இங்க நம்ம ஆளுங்க மாடு மேய்ச்சா ஆடு மேய்ச்சா அடிச்சு பத்திக்கிட்டு இருக்கிறான். இதை கேட்க நாதி கிடையாது. கேட்டா இந்தியாவுக்கு பாதுகாப்பே நாங்க தான், சௌக்கித்தார். என்ன சௌக்கித்தார்? வேடிக்கை பார்த்துட்டு வெந்ததை தின்னுக்கிட்டு நானும் பிரைம் மினிஸ்டர் அலைகிறவரை சௌக்கித்தாராமா? நமக்கு என்ன தெரியுமா, இப்போ ஒரே மகிழ்ச்சி, வடக்கு எப்படி இருக்காங்க, வடக்கு எப்படி இருக்காங்க, வடக்கு எப்படி இருக்காங்க நம்ம பேசிட்டே இருந்தோம். ஆனா வடக்க மக்கள் ஒட்டு மொத்தமா அதீதமா எந்திரிச்சு நின்னு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இஸ்ரேல்ல அங்க கட்டமைப்பு பண்ணிக்க ஆள் வேணும்னு மாசத்துக்கு ஒன்னே கால் லட்ச ரூபா கொடுக்குறேன்னு போர் நடக்கிற இடத்துல உத்தரப்பிரதேசத்துலயும் பீகார்லயும் இங்க இருக்கிற இளைஞர்களை அங்க அறுபதாயிரம் பேரை அனுப்பி விடுறான். ஒன்னே ஒண்ணு சொல்லவா, சோத்துக்கு வழி இல்லாதவன் பூரா ஏதாவது அடிப்படையில ஒரு சின்ன சம்பளம் கிடைக்காதான்னு நினைக்கிறவங்கள உசுர பணைய வச்சு அங்க அனுப்புது இந்த மோடி அரசு. அப்போ நம்ம மக்களை உத்தரப்பிரதேசத்துக்காரனா இருந்துட்டு போட்டுங்க, அவனும் நம்ம அண்ணன் தம்பி தானே, அவன் உசுறு மட்டும் என்ன இதா இருக்கா? மோடி அவர் வீட்டால் அனுப்ப வேண்டியதானே, அமித்ஷா அவர் மகன் அனுப்புங்க. அதெல்லாம் செய்ய மாட்டானுங்க. இங்க இருக்கிற பூரா சேஃபரா இருப்பான். ஒண்ணு நம்மள அடியாளா பயன்படுத்துவான், இல்லைன்னா அடிமாடா அனுப்புவான். இதுதான் புரிஞ்சு நடக்கணும். இன்னைக்கு ஓரளவுக்கு வட இந்தியாவுல புரிஞ்சுக்கிட்டு மக்கள் களத்துல வந்து போராட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நாங்களும் அந்த போராட்டத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். அதை விட்டுங்க, தமிழ்நாட்டுக்குள்ள நீ என்ன பல்ட்டி அடிச்சாலும், தலைகீழா நின்று தண்ணி குடிச்சாலும், என்ன பண்ணாலும் ஒன்னால தாமரைய மலர வைக்கவே முடியாது. ஏன்னா இது tamilnadu.